ஹே தந்தன தந்தன தந்தா சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? ஒரு வாரமாக எங்கே பார்த்தாலும் இந்த கூமாப்பட்டி கதையாகவே இருக்குங்க. கூமாப்பட்டியை விடுங்க, இங்கே பாருங்கள், எங்கள் ஊரை பாருங்கள். அப்படியே இந்த Kallakurichi யில் இருக்கிற கல்வராயன் மலையை பாருங்கள், இந்த கோமிக அணையை பாருங்கள், மலைக்கு மேலே இருக்கிற அந்த பெரியாற்று அருவியை பாருங்கள். அப்படியே வெள்ளிமலைக்கு போகிற வழியில் எல்லாம் அப்படியே சிறப்பான காடுகளாக இருக்கும். அப்படியே தண்ணியெல்லாம் கிணத்துல இருக்க தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்குங்க. அள்ளி குடிக்கிறதுக்கு அவ்வளோ இதுவாக இருக்கும். குழம்பி தோட்டம் இருக்குது, மிளகு தோட்டம் இருக்குது. அவ்வளோ ஏன் இந்த மாதிரி ஊதா கலரில் பூ பூக்கிற மரத்தை பார்த்துருக்கீங்களா? வாங்க, என்ன என்னெல்லாம் இருக்குன்னு போய் பார்ப்போம் வாங்க. Kallakurichi யிலேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது இந்த Mathur. இந்த மாத்தூர்லேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வண்டியை ஓட்டிகிட்டு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனோம்னா நம்ம நீர்த்தேக்கம் வரும். அதுக்கு மேலே தான் Vellimalai யெல்லாம் இருக்குது. வாங்க போவோம்.
எவ்வளோ ஒரு அழகான ஒரு இடம். இந்த பறவைகள்லாம் இனிமையாக ஒலி எழுப்பிக்கிட்டு இருக்கு. சுற்றி வயல்வெளியாக இருக்குது. சோளம் எல்லாம் அரைச்சிருக்காங்க. தண்ணி ஓட போகுது. மரங்கள், மலைகள் எல்லாம் சிறப்பாக இருக்குது. அப்படியே பார்த்திங்கன்னா நடக்கிற வழியில் நம்ம மதுப்பிரியர்கள் இரவு வேலையை பார்த்து விட்டு அது எல்லாத்தையும் அங்கனங்கனே அப்படியே போட்டுட்டு கிளம்பி போயிருக்காங்க. இது இங்கே மட்டும் இல்லை, இப்படியே நடந்து போனோம்னா ஒவ்வொரு திட்டலையும் இது அப்படியே சாலை, வண்டி போகிற சாலை தான். இரவானா குடிச்சுப்புட்டு அது எல்லாத்தையும் அங்கேயே போட்டுட்டு இதுதான் வேலையாக இருக்குது. இந்த மதுப்பிரியர்கள் குடிக்கிறத பற்றி ஒரு பிரச்சனையும் இல்லை. போகிற வரவங்கள்ட்ட வம்பிழுக்கிறது, அப்புறம் அந்த நெகிழி எல்லாத்தையும் அப்படியே வந்து தூக்கி இந்த வயலுக்குள்ளே போடுறது, இதெல்லாம் போட்டால் எப்படி விவசாயம் பண்ணுறது? நெகிழி போடுறாங்க, அது மண்ணை இதுவாக்குது. அந்த கண்ணாடி குடுவையை தூக்கி அப்படியே உள்ளே போடுறாங்க, அது உடையுது. ஏர் ஓட்டும் போது விவசாயிங்க காலில் குத்துது, மாடுகளோட காலில் குத்துது. இவ்வளோ சிக்கலும் இருக்குது இதில். இந்த மாதிரி நீர்த்தேக்கங்கள்லேருந்து வர வாய்க்கால்லேருந்து தான் தண்ணியை இறைச்சி வயலுக்கு ஊற்றுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு இடத்துல வாய்க்காலுக்கு தண்ணியை கொண்டு வந்து ஊற்றுறாங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கிணத்துல வந்து தண்ணி ரொம்ப உயரமாக போயிடும். இதை இறைச்சி கிணத்துலேருந்து வெளியே ஊற்றலைன்னா என்ன ஆகும்னா கிணத்துலேருந்து தண்ணி நிரம்பி வயலில் போய் வயலை வீணாக்கிரும். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க வந்து கிணத்துல இருக்கிற தண்ணியை எந்திரம் வச்சு இறைச்சி இங்கே வாய்க்காலில் ஊற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்தளவுக்கு இங்கே நீர் வளம் நல்லா இருக்குது. நிலத்தடி நீர் நல்லா சிறப்பாக இருக்கிறதுனால கிணறு ஒரு முப்பது அடி ஐம்பது அடி அந்த மாதிரி கிணறு தோண்டினாவே நல்ல தண்ணியெல்லாம் இங்கே இருக்கும்.
சின்ன வயசுலேருந்தே எனக்கு இந்த மலையை ஏறணும்னு ஆசை. ஆஸ்திரேலியா, நார்வே, ஸ்வீடன், சுவிட்சர்லாந்துன்னு இப்படி பல நாடுகளில் மலைகளை ஏறி இருந்தாலும் இந்த மலையை இது வரைக்கும் என்னால் ஏற முடியல. ஆனால் என்னைக்காச்சும் ஒரு நாள் கண்டிப்பாக ஏறிடுவேன். ஏன்னா இதில் முறையான வழிப்பாதையெல்லாம் இல்லை. இந்த மலையில் நடந்து ஏறுறதுக்கு, மலை ஏறுறதுக்கான பாதை இந்த மாதிரி சாலை போட்டிருக்காங்க. இடையில மலை இடுக்குகளில் இடையில அப்படி போயிடலாம் வண்டியில். ஆனால் எனக்கு நடந்து காலால் இந்த மலையை ஏறணும் அப்படின்னு ஆசை. பார்ப்போம், கண்டிப்பாக நிறைவேறும்னு நினைக்கிறேன் ஒரு நாள். இதுதான் நம்ம கோமுகி அணை. நல்லா வெயில் காலத்துலேயும் எவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்கள்.
முன்னாடியே மேலே ஏறணும்.
ஆ ம் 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 பாரி, இதோ அங்கே முன்னாடி தெரியுதுல பெரிய மலை, அந்த மலைக்கு மேலே ஏறி போக போகிறோம்.
எங்க போலாம்?
பாரி, இதுதான் கோமுகி அணை. இதுதான் கோமுகி நீர்த்தேக்கம். கல்வராயன் மலை தங்களை அன்புடன் வரவேற்கிறது Tamil Nadu அரசு நெடுஞ்சாலைத்துறை. முன்னாடிலாம் இங்கே சரியான பாதையே இருக்காது. நாங்கள் அப்பயே வந்து மிதி வண்டியில் கஷ்டப்பட்டு மிதிச்சுக்கிட்டு ஏறுவோம். இப்போ நல்லா சாலை போட்டு வச்சுருக்காங்க. கொஞ்சம் சுற்றுலாவை வந்து Kallakurichi மாவட்டம் ஆனதுலேருந்து சுற்றுலாவை இங்கேயும் மேம்படுத்தணும்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
Kallakurichi யிலேருந்தே நமக்கு தெளிவாக சாலையில் எழுதியிருப்பாங்க கல்வராயன் மலைக்கு போகிற வழி எது அப்படின்ட்டு. கச்சராப்பாளையம் வந்துட்டு கச்சராப்பாளையத்துலேருந்து கோமிகி அணை, கோமிகி அணையிலேருந்து நேராக ஒரே சாலை தான் மேலே மலைக்கு ஏறிடும் அப்படியே.
இதுதான் நம்ம Vellimalai க்கு போகிற வழியில் இருக்க முதல் திட்டு. இங்கேருந்து பார்த்தோம்னா நம்ம கோமுகி நீர்த்தேக்கம் முழுசாக தெரியும். இப்போ வெயில் காலன்றதுனால தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, இல்லாட்டினா இன்னும் பின்னாடி வரைக்கும் இருக்கும். இதோ இந்த பக்கம் முழுக்க தண்ணியில் இருக்கும். இங்கேருந்து பார்த்தா நம்ம கச்சராப்பாளையம், வடக்கநந்தல், இங்கே தெரியுறது Mathur. இல்லை இல்லை இதோ அங்கே பின்னாடி இருக்க Mathur. இது வந்து பரிகம், நம்ம ஊருக்கு பக்கத்தூர். அதுக்கு பின்னாடி இருக்கிறது எடுத்துவாய்நத்தம்.
அப்படியே அந்த திட்டுலேருந்து மேலே வந்துக்கிட்டே இருந்தோம்னா மேல்பரிகம், கொண்டியாநத்தம் அப்படின்னு சின்ன சின்ன ஊர்கள்லாம், மலை கிராமங்கள்லாம் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மலையில் பெரும்பான்மையாக என்ன சாகுபடி பண்ணுறாங்க, பயிர் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பாக்குத்தோப்பு தாங்க நிறைய இருக்குது. இந்த பாக்குத்தோப்புக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நிறைய மாந்தோப்பு இருக்குது. மாம்பழங்களும் வந்து இங்கே நிறைய விளைய வைக்கிறாங்க. அதுக்கடுத்து என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய நல்ல பலாப்பழங்கள் கிடைக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி சாலையோரமாகவே நிறைய பலா மரங்கள் இருக்கும். உள்ளேயும் நிறைய மரங்கள் இருக்குது.
அப்படியே இந்த மலை சரிவுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சரி பண்ணி கிழங்கு பயிர் பண்ணியிருக்காங்க. சில சமயம் இங்கே வந்து கேழ்வரகு, திணை அதெல்லாம் கூட பயிர் பண்ணுவாங்க. இந்த கல்வராயன் மலையிலேயே இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற அந்த மூங்கில் தோட்டம் தான். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய மூங்கில் தோட்டம் இருக்கும். இப்போ இந்த மலை முழுக்க மூங்கில் தான். இங்கே பாருங்கள், இது கீழேருந்து மேலே வரைக்கும் மொத்தமாகவே அது வெறும் மூங்கில் தோப்பு மட்டுமே தான். இது இந்த ஒரு மலை மட்டும் இல்லை, பின்னாடி இருக்கிற அடுத்தடுத்த அடுக்குகள்லையும் இந்த இங்கே பாருங்கள், இங்கேயும் மேலே பாருங்கள் தெரியும். இது மொத்தத்துக்குமே மூங்கிலாக தான் இருந்தது இந்த வலது பக்கம் இருக்கிறதும். ஆனால் அது எல்லாத்தையும் சரி பண்ணி இப்போ நிலங்களாகவும் விவசாயமும் கொஞ்சம் கொஞ்சம் நடக்குது இங்கே. ஆனால் பெரும்பாலும் இந்த வாழை குச்சி, இந்த கிழங்கு தான், மரவள்ளி கிழங்கு, இந்த இதுதான் மரவள்ளி கிழங்கு செடி, கிழங்கு தான் பெரும்பாலும். அரிசியும் கொஞ்சம் கொஞ்சம் விளைய வைப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல இல்லை, இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் இருக்கும். இங்கே இருக்கிற ஒவ்வொரு மலைகளுக்கு இடையிலையுமே அந்த பள்ளத்தாக்கில் வந்து நிறைய விவசாயமும் நடக்குது. அதே மாதிரி அங்கே மக்களும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், அந்த கொட்டாயில் போய் ஒரு நாள் அவங்கள்ட்ட கேட்டுட்டு தங்கணும். அந்த மலையோட முகட்டில் இருக்குது, செமையாக இருக்குது. அங்கேருந்து பார்த்தா அந்த காட்சியே செமையாக இருக்கும்ல. சிரமமே இல்லாமல் நீங்கள் வந்து வெள்ளிமலைக்கு போகிற வழியிலேயே, வெள்ளிமலையிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்கெல்லாம் முன்னாடியே வந்து இந்த பெரியார் நீர்வீழ்ச்சின்னு ஒன்று இருக்குது. நல்லா அருமையாக தண்ணி வரும் கோடை காலத்துலேயே. அருமையான ஒரு நீர்வீழ்ச்சி. கட்டணம் வந்து இருபது ரூபாயோ என்னமோ தான் கொடுத்துட்டு நம்ம பாட்டுக்குள்ளே போய் குளிக்கலாம். நல்லா பாதுகாப்பாகவும் செஞ்சு வச்சுருக்காங்க. சுற்றி கம்பி வேலிகள்லாம் அடித்து நல்லா பாதுகாப்பாக இருக்குது பாருங்கள். அப்படியே அந்த அருவியை தாண்டி வந்துக்கிட்டே இருந்தோம்னா கொடுந்துறைன்னு ஒரு ஊர் இருக்கும். இந்த ஊரில் எப்பயுமே பலாப்பழம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஊர்லேருந்து பார்க்குறதுக்கு ஒரு அருமையான ஒரு காட்சி இருக்குது. அந்த பக்கம் அந்த பள்ளத்தாக்கு நல்லா தெரியும். அந்த பள்ளத்தாக்கில் அங்கங்கே அப்படியே அடுக்கடுக்காக பண்ணுற விவசாயங்களும் சிறப்பாக தெரியும். கொடுந்துறையை தாண்டின உடனே நமக்கு Vellimalai தெரிய ஆரம்பிச்சிடும். இது வந்து அரசினர் செவிலியர் பயிற்சி மையம். இங்கே தங்கி செவிலியர் பயிற்சி எடுப்பாங்க. அப்படியே இந்த சாலையை பிடிச்சி நேராக இடது பக்கம் போனோம்னா அதோ அங்கே உயரமான கட்டிடங்கள்லாம் தெரியுது பாருங்கள். அதான் Vellimalai. அங்கே சின்ன சின்ன கடைகள், ஊர்கள்லாம் நிறைய இருக்குது, வீடுகள்லாம் நிறைய இருக்குது. இங்கேருந்து பார்த்தா அந்த சின்ன வீடுகள்லாம் தெரியாது, நம்ம கிட்ட போய் பார்ப்போம். ஆனால் ஒரு நிறைய நிறைய மக்கள் வாழ்கிறாங்க அங்கே. கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இருக்காங்க அங்கே. டென்மார்க்லேருந்து பலாயிரம் கிலோமீட்டர் தாண்டி நம்ம மாத்தூருக்கு வந்திருக்கோம். மாத்தூர்லேருந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் மேலே வந்தோம்னா நமக்கு இங்கே கரியாலூர் இருக்குது. Vellimalai போகிற வழியில் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு டேனிஷ் மிஷன் பள்ளிக்கூடம் இருக்குது. இந்த பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் வந்து நிதி வந்து இந்த டென்மார்க்கில் இருக்க திருச்சபையிலேருந்து வருது. இந்த மாதிரி Tamil Nadu டில் நிறைய பள்ளிக்கூடங்கள் வச்சுருக்காங்க. அதே மாதிரி வெள்ளிமலைக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து இந்த படகுத்துறை இருக்குது. இங்கே வந்து நீங்கள் வந்து படகை வாடகைக்கு எடுத்து போகலாம். ஒரு பெரிய நீர்த்தேக்கம், அதாவது ஏரி அளவுக்கு ஒரு நீர்த்தேக்கம் இருக்கும். தண்ணி இப்போ வெயில் காலன்றதுனால கம்மியாக தான் இருக்குது. ஆனால் அந்த இடத்துல தண்ணியை தேக்கி வச்சு படகு சவாரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மழை காலத்தெல்லாம் இங்கே வந்தோம்னா இந்த பக்கம் சும்மா காட்டாறு பிச்சுக்கிட்டு ஓடும் தண்ணி.
நம்ம வெள்ளிமலையிலேருந்து கருமந்துறை போகிற வழியில் அடுத்த ஒரு முக்கியமான இடம் வந்து இந்த கோயில். இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா நிறைய நாற்காலிகளை கொண்டு வந்து எல்லோரும் நேர்த்திக்கடனுக்காக வந்து ஏதோ ஒரு வேண்டுதலில் ஆரம்பித்து யாரோ வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய நாற்காலிகள் சேர்ந்துருச்சு. அதே மாதிரி இந்த கோயிலுக்கு எதிர்க்கவே வந்து இங்கே யாருனாச்சும் கெடா வெட்டு பொங்கல் அந்த மாதிரி வச்சாங்கன்னா உட்காந்து சாப்பிட்றதுக்காக இந்த கொட்டாய் போட்டிருக்காங்க. அப்படியே இந்த கொட்டாய்க்கு அந்த பக்கம் பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரு ஆறு போகுது, காட்டாறு. நம்ம கோவில் பக்கத்துலேயே வந்து ஒரு பெட்டிக்கடை இருந்துச்சு. அங்கே ஏதாச்சும் வாங்கலாம் நிறுத்தணும். அந்த அண்ணன்ட்ட பார்த்தா என்னது இது திரையெல்லாம் போட்டு மூடியிருக்கேன் என்னன்னு பார்த்தா கிணறு நல்ல முப்பது அடி ஆழம் இருக்கும் அப்படின்னாரு. பார்த்தா நீர் நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். மலைக்கு மேலே இருக்குது இந்த கிணறு. நல்ல முப்பது அடி ஆழம்னா நிறைய பாறைகள்லாம் இருக்குமேனு யோசித்தேன், வேறு ஒன்றும் இல்லை. மீன்கள்லாம் நிறைய மேயுது குட்டி குட்டியாக. தண்ணி எப்படி இருக்கும்னு தெரில, வேணா குடிச்சு பார்ப்போம் கொஞ்சமாக. கொஞ்சம் வித்தியாசமான நீராக இருக்குது. அப்படியே கோயிலுக்கு எதிர்க்கவே அண்ணன் கடையில் வந்து உங்களுக்கு தேன் மிட்டாயிலேருந்து அப்பளத்துலேருந்து பல விஷயங்கள் வச்சுருக்காரு. அண்ணன் மோரும் வச்சுருக்காரு. நல்ல மோர் அப்புறம் கூழ், அதில் கொஞ்சம் வெங்காயத்தை போட்டு கலக்கி அருமையாக கொடுத்தாரு. பக்கத்துலேயே முட்டை, கோழி வறுவல், பழங்கள் நல்லா அருமையாக செஞ்சு தராரு அண்ணன். வர்றவங்க தவறாமல் இந்த கடையில் சாப்பிட்டு போங்க. வெள்ளிமலையிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா கருமந்துறை போகிற வழியில் இருக்குது இந்த ஃபாரஸ்ட் கஃபே. குழந்தைங்கள்லேருந்து இளைஞர்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லோரும் வரலாம். இதை வந்து நீங்கள் ஒரு குழம்பி கடைன்னு சொல்லலாம், இல்லை சிற்றுண்டியகம்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா ஒரு மளிகை கடைன்னு சொல்லலாம், சிறு பல்பொருள் அங்காடின்னு சொல்லலாம். இந்த வெதுப்பியிலேருந்து இனியப்பத்திலிருந்து இந்த மாதிரி எல்லா பொருட்களுமே, கரியேற்றப்பட்ட நீர், அப்புறம் கொஞ்சம் சமையல் பொருள், இந்த மஞ்சத்தூள் பொடி, இல்லைன்னா இந்த குழம்பித்தூள், இந்த மஞ்சள் பொடியெல்லாம் இங்கேயே விளைஞ்சது. அந்த குழம்பித்தூளுமே வந்து இங்கேயே விளைஞ்சது தான். பின்னாடியே இந்த வீட்டுக்கு பின்னாடியே தோட்டம் வச்சுருக்காங்க. இந்த மலையில் இதெல்லாம் விளையும். அது போக இங்கே பார்த்திங்கன்னா இன்னொரு சிறப்பு பொருள் என்ன அப்படின்னா இந்த மிளகு. இந்த மிளகும் இங்கே விளைஞ்ச மிளகு தான். இந்த வாசனை இலை இதுவும் இங்கேயே இருக்குது.
இந்த குழம்பியெல்லாம் இவங்க காய வைக்கும் போதே இந்த குழம்பி விதைகளை இவங்க காய பின்னாடி போனீங்கன்னா காய வச்சுருப்பாங்க. இந்த இனியப்பத்தெல்லாம் வந்து இவங்களே செஞ்சது, வாங்கிட்டு வந்து விற்கிறது கிடையாது. மாவுலேருந்து எல்லாத்தையும் இவங்களே செஞ்சது. இந்த ஒரு மலைக்காட்டில் எப்படா இவ்வளோ சிறப்பான இனியப்பம்லாம் கிடைக்குதுன்ற அளவுக்கு இவங்க சிறப்பாக செஞ்சுருந்தாங்க. நீங்கள் அதை சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு, அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். நம்ம முட்டையை போட்டு வெதுப்பியில் வச்சு இந்த மாதிரி சிறு சிறு உணவும் செஞ்சு தராங்க. அந்த சுருள் உணவுகளும் தராங்க, இல்லைன்னா இந்த மாதிரி வெதுப்பி உணவுகளும் செஞ்சு தராங்க.
இதுதான் நம்ம அண்ணனுடைய வீடு. இந்த பக்கம் வந்து தங்குறதுக்கான இதை செஞ்சு வச்சுருக்காரு. போன முறை நம்ம வந்தப்போ ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தார், இப்போ கட்டி முடிச்சிட்டாரு. இந்த Vellimalai யில் வந்து தங்கி இந்த இயற்கை அழகை ரசிக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்களுக்கு இது ஒரு சிறப்பான இடம். இந்த இடத்தோடைய சிறப்பே பார்த்திங்கன்னா அண்ணன் வந்து எல்லாத்தையும் மறுசுழற்சி பண்ணி செஞ்சுருப்பார். இந்த பயன்படாத பொருட்கள் அப்படின்னு தூக்கி எறியப்படக்கூடிய பொருட்களை தான் பெரும்பாலும் பயன்படுத்தியிருப்பார். இதெல்லாம் சொட்டு நீர் பாசனத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த குழாய், அதை அப்படியே சுருட்டி குறையாக மாற்றிட்டார். இது வந்து வண்டி ஈருருளியோடைய பாகங்கள், அதை அப்படியே கலட்டி அதை மேசையாக மாற்றிட்டார். இது பாறை வந்து சுமை வந்து இல்லைன்னா பெரிய பெரிய மகிழுந்து அதோடைய சக்கரங்கள், அதை அப்படியே நாற்காலி ஆக்கிட்டார். இந்த மாதிரி எல்லாமே வந்து வேணான்னு தூக்கி எறியக்கூடிய பொருட்களையே வச்சு சிறப்பாக செஞ்சுருப்பார் இந்த இடத்த. மிளகு செடி, சும்மா ஒரே ஒரு செடி, அந்த பக்கம் தோப்பே இருக்குது, காட்டுறேன். காயாக இருக்குது. வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு குடும்பங்களுக்கு மேலே தங்கலாம். அப்படியே இங்கே வெளியே வந்து குழம்பி தோட்டம், இந்த ஒரே ஒரு செடியில் மட்டும் இருக்குது குழம்பி, பிஞ்சு தான் இருக்குது அங்கேயும். இங்கேயே வந்து குழம்பியை விளைய வச்சு விதையை எடுத்து வறுத்து அரைச்சி பின்னாடி போட்டு தராங்க. அப்புறம் வீட்டு முறை உணவகம்னு சொல்லி கொஞ்சம் என்ன சொல்கிறது, இந்த வெதுப்பியை வச்சு தர்றது, இந்த கறி உருளை சுருள் அந்த மாதிரிலாம் தராங்க. பலாப்பழம் இருக்குது. இங்கேயே மிளகும் இவங்க வளர்க்குறாங்க. இந்த மிளகு செடி, திப்பிலி செடியும் பார்த்தேன். இது மிளகு செடி. மாமரத்துலேருந்து தேக்குலேருந்து எல்லாத்துலேயும் ஏற்றி விட்டுருக்காங்க. இது முழுக்க குழம்பி தான்.
மா, பலா, வாழை, தென்னை, குழம்பி எல்லாம் இருக்குது. மீனும் இங்கேயே வளர்த்துக்கிட்டு இருந்தார், இப்போ வளர்க்குறது இல்லை போல் இருக்குது. இந்த கடையில் விற்பனை ஆகிற எல்லா பொருளுமே இங்கேயே தயாரிக்கிறாங்க. இனியப்பத்துலேருந்து வெதுப்பியிலேருந்து எல்லாத்தையுமே இவங்களே செஞ்சு பரிமாறுறாங்க. நல்லாவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். பெரும்பாலும் காசுக்காகன்னு எதையும் பண்ணாமல் ஒரு நல்ல இதை கொடுக்கணும், நல்ல அனுபவத்தை கொடுக்கணுன்றதுக்காக இதை பண்ணிகிட்ருக்காரு அவர். உள்ள தேன் பெட்டியெல்லாம் கூட வச்சுருக்காரு பாருங்கள். தேனும் இங்கே கிடைக்கிது. அது மாதிரி வாசனை பொருட்களும் இங்கே கிடைக்கிது. இவங்களே விளைய வச்சு கொடுக்குறாங்க. மாமரத்தில் நல்ல காய் காய்ச்சிருக்கு. அதனால் வெள்ளிமலைக்கு வர்றவங்க தவறாமல் வந்து பார்க்க வேண்டிய ஒரு இடம்னா என்ன கேட்டால் நான் இதை சொல்லுவேன். நான் எப்போல்லாம் டென்மார்க்லேருந்து இந்தியா வரணும் அப்போல்லாம் தவறாமல் ஒரு மூணு நாலு முறையாச்சும் இங்கே வந்துடுவேன். வந்துட்டு இங்கே கொஞ்சம் நேரம் இருந்துட்டு சாப்பிட்டு தான் போவேன். இது வரைக்கும் இங்கே நான் தங்கினதில்லை. ஏன்னா இன்னும் இப்போ தான் இது ஒரு ஆறு மாதமாக தங்குறதுக்கு ஏற்பாடு நடந்துகிட்ருக்கு. நான் அடுத்த முறை வரும்போது கட்டாயமாக தவறாமல் தங்குவேன். சின்னதாக ஒரு அருமையான ஏற்பாடு, சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா மகிழ்ச்சியாக தான் போவீங்க. சிறு விவசாயி, எளிமையான வாழ்க்கை. எதிர்க்கவே பார்த்தீங்கன்னா காலையெல்லாம் வந்து வந்து இங்கே இந்த மலை முழுக்க மூங்கில் தான், பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். அப்படியே காலையில் எழுந்திரிச்ச ஒரு நடை போனீங்கன்னா இந்த பக்கம் சிறப்பாக இருக்கும். இங்கே மாமரம் அப்படியே எப்படி படர்ந்து வளர்ந்துருக்குன்னு, அப்படியே என்னமா கிளை பரப்பி படர்ந்து வளர்ந்துருக்கு பாருங்களேன். இப்போ நவீன முறையில் குட்டி குட்டியாக செடியை வச்சுக்கிட்டு பத்து இலைக்கு ஒரு பழம் காய்க்கும் அப்படின்னு கணக்கை வச்சுக்கிட்டு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு மத்தியில் இந்த மரத்தை பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்குது. அப்படியே எவ்வளோ உயிரோட்டமாக இருக்குது பாருங்க. பார்க்குறதுக்கே ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு. நல்லா இந்த மரம் முழுக்க பூத்து அப்படியே பூவாக இருக்குது.
இந்த மாதிரி சிவப்பு வண்ண பூவெல்லாம் நம்ம மரத்தில் நிறைய பார்த்துருப்போம். ஆனால் இது போல் நீல வண்ண பூவை மரத்தில் பார்த்துருக்கீங்களா? அப்படி பார்த்துருக்கீங்க அப்படின்னா எங்கே பார்த்துருக்கீங்க, அந்த மரத்துக்கு பேர் என்னன்னு கீழே கருத்தில் சொல்லுங்கள். ஏன்னா நான் இப்போ தான் வாழ்க்கையில முத முதல்ல மரத்தில் நீல வண்ண பூவை பார்க்குறேன். செமையாக இருக்குது பார்க்குறதுக்கே, அழகாக இருக்குது.
அதே மாதிரி கருமந்துறையில் இன்னொரு சிறப்பான இடம்னா இந்த செடிகள் பண்ணை தான். கற்பக விருட்சம் செடிகள் பண்ணை. இங்கே வந்து அண்ணன் எல்லா வகையான செடிகளும் வச்சுருக்காரு. தக்காளி, மிளகா, குடமிளகா, மிளகு, அது மாதிரி பூச்செடி வகையிலேருந்து மரங்கள் வரைக்கும் எல்லாமே வச்சுருக்காரு. வெளியே பழ மரங்களும் இருக்குது, காட்டுறாருங்க. ரொம்ப வருஷமாக இங்கே வச்சுருக்காரு இவர். இங்கே வந்தீங்கன்னா அதே மாதிரி அதிக அளவுலேயும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம். மற்ற பண்ணையெல்லாம் கொஞ்சம் ஒரு ஐம்பது நூறுன்னு தான் கிடைக்கும்னா இவங்க ஒரு ஐநூறு ஆயிரம் அந்த அளவுக்கு பண்ணி பெருசாக பண்ணி தருவாங்க. சின்ன கல்வராயன் மலையிலேயே வந்து பலதரப்பட்ட பழங்கள்னால் அந்த செடிகள்லாம் வந்து இங்கே தான் கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கொய்யா அப்படின்னு சொல்லி ஒரு புது வகை ஒன்று வச்சுருக்காங்க. எனக்கு புதுசு, ஒருவேளை உங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கலாம். அப்புறம் நமக்கு இந்த தண்ணி அரத்தி பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆங்கிலத்தில் வாட்டர் ஆப்பிள்னு சொல்லுவாங்க அந்த பழம், சாதிக்காய்,
Trending புதிய நீங்க உங்க அப்பா கிட்ட இருந்து வீரப்பா வாங்க இல்ல அப்பா கிட்ட அப்பா கிட்ட இருந்து வாங்க.
ட்ராகன் பழம்னு சொல்லுவாங்க அது, செம்புற்று, செம்புற்றுலாம் வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே பூக்குமா காய்க்குமான்லாம் எனக்கு தெரியாது செம்புற்று, ஆனால் வச்சுருக்காங்க.
அதுக்கு தமிழ்ல செம்புட்டு அவர் தமிழ்ல சொல்லிட்டு இருக்காரு.
ஸ்ட்ராபெரி தான்ப்பா தமிழில் செம்புற்று. இது வந்து வெண்ணெய் பழம்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில் அவைக்கடோ.
அது வெண்ணெய் பழம்ல அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணிக்க கூடாது.
அப்படிதான்ப்பா நான் கேள்விப்பட்டிருக்கேன். வேறு என்ன சொல்லணும், நீ தான் சொல்லு.
வெண்ணெய் பழம் தானா?
தம்பியே சொல்லிட்டாப்புல அண்ணனுக்கு சப்போர்ட்டாக, ரைட் விடு.
பாப்பாங்களா?
இது வந்து தைப்பா தைவான் நாட்டிலேருந்து வரக்கூடிய அந்த இளஞ்சிவப்பு நிற பலா வகை. அதே மாதிரி தைவான்லேருந்து வரக்கூடிய இளஞ்சிவப்பு கொய்யான்னு ஒன்று வச்சுருக்காங்க.
தூக்க முடியுதா பாரி?
பார்த்திங்கன்னா இந்த மங்குஸ்தான், நாட்டு நெல்லி,
நான்
பலா, மா, நிறைய செடிகள் வச்சுருக்காங்க பழ வகையிலே. வர்றவங்க பயன்படுத்திக்கோங்க. நானே இங்கே போய் நேரடியாக இங்கேருந்து வாங்கிட்டு போய் வச்சு போன முறை வந்து முள் சீத்தா ஒன்று வச்சா நல்லா வளர்ந்து வந்துச்சு. உங்களுக்கு பார்த்து எடுக்க தெரிலன்னா நீங்கள் அண்ணன்கிட்டே கேட்டிங்கன்னா அவரே வந்து உங்களுக்கு கரெக்டாக எடுத்து கொடுத்துருவார் சரியாக, எது நல்ல செடி எது உடனே வரும் அப்படின்ட்டு. அதே மாதிரி அந்த செடியை எப்படி பராமரிக்கணும்னு அவர்கிட்டே கேட்டிங்கன்னா சொல்லிடுவார். எத்தனை நாளைக்கு ஒருக்கா நமக்கு தண்ணி ஊற்றணும் எல்லா தகவலையும் சொல்லிடுவார். இது மூணு மலைகளும் முழுசாக மூங்கில் மட்டுமே வளர்ந்துருக்கு. இப்படியே இந்த வழியாக ஏறினோம்னா நம்ம இப்போ பார்த்த மொத்த மலையும் ஏறி முடிச்சிடலாம். ஆனால் முழுக்க வந்து இதே மாதிரி மூங்கில் தான் கொத்து கொத்தா கொத்து கொத்தா இருக்கும். கீழே பெருசாக எதுவும் செடிகளும் வளர்ந்த மாதிரி தெரியல. ஆனால் சின்ன சின்ன புல் அந்த மாதிரி தான் இருக்குது. சின்ன சின்ன புதர்கள் தான் இருக்குது. வேறு எதுவும் மரங்களே இல்லை. இந்த மலை முழுக்க வந்து இருக்க ஒரே மரம் வந்து இந்த மூங்கில் மரம் தான். இந்த மாதிரி ஒவ்வொரு குத்தும் செமையாக இருக்குது பார்க்குறதுக்கே. அந்த வளை வளைவாக செமையாக இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் வந்து இன்னொரு தங்குற விடுதி இருக்குது, எஸ்எம்பி டூரிசம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கேயும் வந்து ஒரு பத்து அறைகளுக்கு மேலே வச்சுருக்காங்க. அப்படியே இந்த மூங்கில் அடிவாரத்தில் தங்கணுன்னா இந்த விடுதிகள் எடுத்துக்கலாம். காலையில் எழுந்த உடனே உங்களுக்கு நல்ல ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் இந்த மலைகளுக்கு முன்னாடி அந்த அறைகளில் இருந்து.
சாரி,
அட, இந்த பக்கமும் மூங்கில் மலை தான் இருக்குது.
அதனாலதான் மூங்கில் தோட்டம் இந்த ஹோட்டல் நேமு.
ஆமாம், ஆனால் பின்னாடி நம்ம இருக்கிற மலையிலையும் மூங்கில் தான், எல்லாமே மொத்தமாக மூங்கில் தான் இருக்கே.
இந்த மாதிரி Kallakurichi யில் இருக்க இந்த கல்வராயன் மலைக்குன்னு நிறைய சிறப்புகள் இருக்குது. அனைவரும் வாங்க, ரசிங்க, இயற்கையை கெடுக்காமல் குப்பையை போடாமல் ரசிச்சுட்டு போங்க. இல்லை இந்த காணொலி மேலெலாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னா தமிழில் வந்து குத்தூசி அப்படின்னு ஒரு படம் இருக்குது, திலீபன் அவர்கள் நடித்த படம். அந்த படம் முழுக்க எங்கள் மாத்தூர்லேயும் அந்த கல்வராயன் மலையிலையும் எடுக்கப்பட்ட படம் தான். அதை பாருங்கள், அதில் உங்களுக்கு நிறைய இடங்கள் தெரியும் இந்த கல்வராயன் மலையில். தொடர்ந்து பயணிப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.